அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய Allah னுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிபர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக பரக்கத்து பொருந்திய மாதங்கள் என்று அறிமுகப்படுத்திய இரண்டு மாதங்களிலே ஒரு மாதத்தை முழுமையாக கடந்து அடுத்த மாதத்தினுடைய துவக்கத்திலே ஷாபான் என்று சொல்லக்கூடிய கண்ணியமான ஒரு மாதத்திலே நாம் நுழைந்திருக்கின்றோம். Allah எந்த பரக்கத்தை இந்த உம்மத்திற்கு தர வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தார்களோ அந்த பரக்கத்தை Allah இந்த சமூகத்திற்கும் நமக்கும் முழுமைப்படுத்தி தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, இந்த மாதம் ரமலானை வரவேற்கக்கூடிய மாதம் என்பார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், ரமலான் ஷஹ்ருல்லாஹ், ரமலான் மாதம் Allah னுடைய மாதம் என்று சொல்லிவிட்டு ஷாபானு ஷஹ்ரி என்று சொல்வார்கள். இந்த ஷாபான் மாதம் என்னுடைய மாதம் என்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், இந்த மாதத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான தொழுகைகள், இபாதத்துகள், நோன்புகள், சதக்காக்கள், குர்ஆனை ஓதுவது போன்ற நல்ல அமல்களிலே அதிகப்படியான அளவுக்கு ஈடுபாடோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதங்களை கழித்ததால் அதன் காரணமாகவே சொல்வார்கள் ஷஹ்ருன் நபி என்பதாக. இந்த மாதம் நபியினுடைய மாதம் என்பார்கள் மார்க்க அறிஞர் பெருமக்கள். அது மட்டுமல்லாமல் ரமலானை பற்றி உண்டான சுப செய்தியை இந்த மாதத்திலே தான் இந்த உம்மத்திற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தந்தார்கள். சிறப்பான ஒரு நாள் இந்த மாதத்திலே இருக்கிறது. பராத் என்று சொல்லக்கூடிய நரகவாதிகள் என்று Allah அறிமுகப்படுத்திய அந்த பாவிகளுக்கு அவர்களினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுதலை கொடுக்கக்கூடிய மகத்தான நாளும் இந்த மாதத்திலே தான் இருக்கிறது. ஆகவே தான் சொல்வார்கள் ஷஹருல் முஅல்லம், கண்ணியமான மாதம் என்பதாக. அது மட்டுமல்ல, ஷாபான் என்ற வார்த்தை முன்ஷப் என்ற வார்த்தையிலிருந்து பிரிந்து வந்தது. முன்ஷப் என்று சொன்னால் பிரித்து கொடுத்தல் என்ற ஒரு அர்த்தத்தை தரும். இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் Allah தாலா ரிசுக்குகளை, வாழ்வாதாரத்தை, எல்லா தேவைகளையும் அவர்களினுடைய விதிக்கேற்ப ஒவ்வொரு ஆண்டுக்கான முடிவுகளையும் அதனுடைய அளவுகளையும் Allah பிரித்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நாளும் இன்றைய மாதத்திலே தான் அமைந்திருக்கிறது. ஆக மொத்தத்திலே இந்த மாதம் பரக்கத்தான மாதம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. Allah பரக்கத்தாகவே ஆக்கி தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, மௌத்து மௌத்து என்று சொன்னாலே ஒரு பயம்தான். மௌத்து என்று சொன்னால் சில பேர்கள் பக்கத்திலே நெருங்க மாட்டார்கள். ஏன்? சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் கூட ஒருவர் உயிரை உயிரை உடலை விட்டும் பிரிந்து விட்டால் வீட்டிற்குள் எடுக்க மாட்டார்கள். ஒரு விதமான ஒரு அபச குணமாக நினைப்பார்கள். இன்னும் இதைவிட மட்டமாக கூட சொல்லலாம். அதற்கு நாம் நாம் சொல்ல தேவையில்லை, எல்லோருக்கும் அறி எல்லோரும் அறிந்த விஷயம். அருமையானவர்களே, மௌத்து என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிமுகப்படுத்துகின்ற போது அல் மௌத்து நஸீஹத்துன், மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய உபதேசம் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பேரழிவு ஏற்படுகிறது என்று சொன்னால் அதிலே நிறைய உயிர்கள் மரணிக்கிறது என்று சொன்னால் இதன் மூலமாக மனிதன் படிப்பினை பெற வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. நேற்று வரைக்கும் உயர்ந்த அந்தஸ்துக்களிலே, செல்வங்களிலே, சொத்துக்களிலே ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தவன் பேரழிவு ஏற்பட்டு விட்டால் அன்றைக்கான நிலை கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். எத்துணை செல்வந்தர்களை சொத்து பேரழிவுகள் அழித்து தன்னந்தனியாக எதற்கும் யாருடைய துணை துணையாவது உதவியாவது நமக்கு கிடைக்காதா என்று கையேந்தக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இந்த சமூகத்திற்கு Allah தந்திருக்கின்றார். அருமையானவர்களே, மௌத் என்பது எந்த விதமான பயமும் இல்லை, தைரியமாக இருக்க வேண்டும். மௌத் என்பது Allah வை சந்திக்கக்கூடிய, Allah வை நெருங்கக்கூடிய, Allah வை பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வை தவிர மற்ற எதற்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? அல் மௌத்து துஹஃபத்துல் முஃமின் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத் என்பது மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு, மௌத் என்பது மிகப்பெரிய அன்பளிப்பு என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பளிப்பு என்று சொன்னால் சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல, கிஃப்ட், Allah தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சன்மானம். Allah வை சந்திக்க போகிறோம் என்ற ஒரு ஆசை, ஒரு ஆனந்தம், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இந்த மௌத்தின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆகவே தான் Allah தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு மனிதனும் மௌத்தை சுவைத்தே தீருவான். இங்கே ஒரு வாசகம் நமக்கு விளக்கம் அளிக்கும். சுவை, அதாவது மனதிற்கு பிடித்தமான சந்தோஷமான ஆகாரம் என்று சொன்னால் அதை சுவையான ஆகாரம் என்று சொல்வார்கள். ஆனால் Allah இங்கே மௌத்து குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மௌத்தவே Allah தஆலா சுவை என்று சொல்கிறான் என்று சொன்னால் மௌத் என்பது மகிழ்ச்சி தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது. Allah வை சந்திக்க இருக்கிறோம், நிரந்தரமான ஒரு வாழ்க்கை சுவர்க்கத்திலே வாழ இருக்கிறோம் என்ற ஒரு சுவை அந்த மௌத்திலே இருக்கிறது என்பதை Allah தஆலா சூசகமாக Allah சொல்லி காட்டுகின்றான். பெரிய அற்புதம் இந்த மௌத். ஆனால் இன்றைக்கு மௌத்தை கண்டு அவ்வளவு பயம். மௌத் என்று சொன்னாலே அவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. யார் வீட்டிலேயாவது ஒரு மௌத், ஒரு தலைவர் மரணித்து விட்டால் Allah அந்த குடும்பத்தை அப்படியே சீரழித்து விடுகிறானா? இல்லையே. Allah அந்த குடும்பத்திற்கான வாழ்வாதாரத்தை அற்புதமாக செய்து காட்டுகிறான். Allah னுடைய பேர் அற்புதம் அது. எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கான உதவிகளை, தேவைகளை, வாழ்வாதாரத்திற்கான பொருளாதாரத்தை Allah யார் யாரின் மூலமாகவோ கொடுத்து உதவுகிறார். Allah மௌத்தை தந்துவிட்டால் எந்த குறையையும் ஏற்படுத்தவில்லை. நிறைய பேர் சொல்வார்கள், ஆஹா இவருடைய முகம் என்ன பிரகாசமாக இருக்கிறது, எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு இருக்கிறார். மரணிக்கின்ற வரைக்கும் அவருடைய முகத்திலே கவலை இருக்கும், சிரமங்கள், மௌத்தினுடைய வேதனை, ரணம் இருக்கும். ஆனால் மரணித்து விட்டால் சாலிகான மனிதனுடைய அந்த மௌத் மகிழ்ச்சிகரமாக புன்முறுவல் பூத்தவராக இருப்பார். நம் கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை அந்த முகத்திலே நம்மால் காண முடிகிறது. மக்கள் எல்லாம் சாட்சியாக இருப்பார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் அல்லவா? ஆகவே தான் சொன்னார்கள், ஒருவர் மரணித்து விட்டால் அவரை பற்றி உண்டான தவறான விஷயங்கள் எல்லாம் யாரும் அவதூறு பரப்பாதீர்கள், அவரை பற்றி உண்டான நல்ல தகவல்களை மட்டும் பேசுங்கள் என்று சொன்னார்களே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்திற்கு பின்னால் அவர் அடையக்கூடிய அந்த இடம் நல்ல இடமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஆறு உலகத்தை சந்தித்து வருகிறான். இந்த உலகத்திற்கு வருகின்ற போது ஆறு உலகத்தை சந்தித்து வருகிறான். ஆலமுல் அர்வாஹிலே Allah படைத்து விட்டான் எல்லா ரூஹுகளையும். அதன் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய முதல் தண்டிலே இருந்து உருவாகிறான். இதுதான் முதல் உலகம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய முதுகம் தண்டு என்பது முதல் உலகம், அந்த ரூஹுக்கான உலகம். இரண்டாவதாக அவரவர்களினுடைய தந்தையினுடைய முதுகிலே சுமத்தப்படுகிறான். இது இரண்டாவது உலகம். மூன்றாவதாக ஒவ்வொரு தாயினுடைய கருவறையிலும் இருக்கிறானே, அது மூன்றாவது உலகம். நான்காவதாக அவனுடைய பிறப்பு இந்த பூமியிலே ஏற்படுகிறது, இது நான்காவதாக உலகம். ஐந்தாவதாக மௌத்திற்கு பின்னால் கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, இதுதான் ஐந்தாவது உலகம். இதுதான் மிகவும் உலகங்களிலேயே ஒரு கஷ்டமான ஒரு சூழலை, மிகப்பெரிய ஒரு சோதனையை சந்திக்கக்கூடிய ஒரு உலகம் கபருடைய உலகம். ஆகவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக நம்மை கேட்க சொன்னது, கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள், அதிகமாக நம்மை கேட்க சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆறாவது உலகம், அந்த கபருடைய வாழ்க்கைக்கு பின்னால் Allah எழுப்புகிறான், எல்லா ரூஹுகளையும் எழுப்புகிறான். அது சொர்க்கமோ நரகமோ, அதுதான் நிரந்தரமான ஆறாவது உலகம். மௌத் என்பது ஒரு முடிவாக இருந்தால் ஆரம்பம் இருக்கலாம். Allah ரூஹுகளை படைத்தது ஆரம்பம். ஒவ்வொரு மனிதனுடைய ஆரம்பமும் அந்த ரூஹினுடைய துவக்கம் தான். ஆனால் இந்த ரூஹுக்கு முடிவு என்பதே கிடையாது. அதுதான் நிரந்தரமான சொர்க்கம் என்பதை Allah நமக்கு தருகிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்ம நமக்கு அதை தான் கற்றுத் தருகிறார்கள். ஆகவே அருமையானவர்களே, மௌத் என்பது ஒரு இழப்பல்ல, மௌத் என்பது ஒரு இழப்பல்ல, ஒரு சுகமான ஒரு கிஃப்ட் என்று சொல்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இந்த மௌத் அமை அமர்ந்திருக்கிறது. காரணம், இந்த ரூஹு மௌத்தாகிவிட்டால், இந்த உடலிலிருந்து பிரிந்து விட்டால் Allah தஆலா நாளை மறுமையிலே சொர்க்கம் வரைக்கும் அழைத்து செல்கிறான். அங்கே நிரந்தரமாக இந்த ரூஹு இருக்கும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு மௌத் ஏற்பட்டு விட்டால் அடக்கம் பண்ணுவதில் கூட பிரச்சனை. அங்கதான் அடக்கம் பண்ணணும். என்னுடைய தந்தை அப்படி வாழ்ந்திருக்கிறார், என்னை இப்படி கவனித்திருக்கிறார், இங்குதான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனைகளா இருக்கணும். நம்ம முடிவு செய்யறதல்ல இடத்தை, நம்ம தேர்வு செய்யறதல்ல. சில ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி கூட என்னுடைய உறவுகள்ல ஒருத்தர் மௌத்து, சாலிகான ஒரு மனிதர், அவர் இங்கதான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிள்ளைகள் நிற்கிறாங்க, இங்கதான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது யாரும் பக்கத்துல வர்றதில்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை. மௌத்தானதுக்கு பிறகு எல்லாம் வந்து நிக்கிறாங்க. காரணம், சொத்தை பங்கு போடுறது, சொத்தை பங்கு போடுறதுக்கு வந்து நிக்கிறாங்க. அப்ப இடத்தை தேர்வு செய்வது, நம்முடைய அடக்கத்திற்கான அந்த இடத்தை தேர்வு செய்வது நாமோ நம்முடைய சொந்த பந்தங்களோ அல்ல.
Allah தேர்வு செய்கிறான். நம்மை படைக்கின்ற போது எந்த மண்ணிலிருந்து இந்த உடலை எடுத்தானோ அதே பூமிக்கு இந்த மண்ணை கொண்டு சேர்க்கிறான், இந்த உடலை கொண்டு சேர்க்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மக்காவிலே பிறக்கச் செய்து எங்கே துயில் கொண்டிருக்கிறார்கள்? மதீனாவிலே அடங்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அங்கே அவர்கள் அவர்களினுடைய உடலுக்கான மண் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் விஷயம். இன்றைக்கு மூத்தாகிவிட்டால் வந்து பிரச்சனை, அவ்வளவு அழுக கூப்பாடு. மனைவி என்ன நினைப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா அவ ஏன் அழுகிறா, எல்லாமே நடிப்பு தான். கொஞ்ச நாள் இருந்தா நம்ம சுகமாக வாழலாமே, நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய சொத்து கிடைச்சிருக்குமே. மகன் என்ன அழுகிறான், ஆஹா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நிறைய சொத்து நமக்கு சேர்த்து வச்சு போயிருப்பாரு, இன்னும் சுகமாக இருக்கலாமே. அந்த மாதிரியான ஒரு நிலை பார்க்கிறோம். வேடிக்கைக்காக நான் சொல்லவில்லை, ஒரு ஊர்ல நடந்த விஷயம். சக்கராத்துடைய அந்த நேரம் தகப்பன் ஒரு முடிவு செய்கிறார், பிள்ளைகள்கிட்ட எல்லாத்தையும் நம்ம ஒப்படைச்சிட்டு போயிடலாம் அப்படி கவனிப்பு வந்து பிள்ளைய கூப்பிடுறாரு, ஏமா எனக்கு இந்த நபர் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் தரணும். அப்படியாமா? அப்படியா தா, சரிதா. அடுத்து சொல்றாங்க, இந்த நபர் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தரணும். அத்தா அத்தா நில்லுங்க, நான் நோட்டும் பேனாவையும் எடுத்துட்டு வந்துடுறேன், இந்த மறந்துடக்கூடாது இல்ல, எழுதி வச்சுக்கிறேன். வரிசையா சொல்றாங்க. சொல்லுங்கத்தா, நல்ல ஞாபகப்படுத்தி சொல்லுங்கத்தா, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்கத்தா. அப்படி வரிசையா சொல்றார். இவர் ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், அவர் பதினாயிரம் ரூபாய், இதெல்லாம் நமக்கு வர வேண்டியது இருக்குமா? பேர் எழுதிக்கிட்டியா அத்தா, இன்னும் நல்ல ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. சரிம்மா சொல்றேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாரு, இந்த மனிதர் இந்த ஊர்ல இருக்கிறாரு, உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக அவர்கிட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் வாங்கி இருந்தோமா, அவருக்கு நீங்க என்ன செய்யணும், பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுக்க வேண்டியது இருக்கு, அது மறந்துடாதீங்கம்மா. இவர் வரக்கூடிய கடனை ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கூட இல்லை, ஆனா கொடுக்க வேண்டிய கடன் பத்து லட்சம் ரூபாய். என்ன சொல்லுவாங்க தெரியுமா பிள்ளைகள்? என்ன சொல்லுவாங்க? என்ன உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? கோபத்துல நோட்டும் பேனாவையும் தூக்கி போட்டுட்டு இவர் என்ன கண்டதெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கிறாரு. உள்ளதை சொல்ல போனா கண்டதையெல்லாம் உளறுகிறார். வேதனைக்குரிய விஷயம், கஷ்டமான விஷயம். அத்துணை காலங்கள் உங்களுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக உழைத்து உழைத்து தன்னுடைய உடம்பை நூலாக ஆக்கி தன்னுடைய தனக்கு சுகம் அல்ல, நான் சுவையாக சாப்பிடக்கூடாது, என்னுடைய மனைவி மக்கள் சுவையாக சாப்பிட வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்று தன்னுடைய சுகத்தை எல்லாம் மறந்து இந்த தகப்பன்மார்கள் செய்யக்கூடிய வேலை எவ்வளவு உன்னதமான உயர்ந்தது. கடைசி காலத்துல கொஞ்ச நாள் படுக்கையில இருந்துட்டா போதும், எல்லாத்தையும் தகவல் சொல்லி என்ன இன்னும் இழுத்துக்கிட்டு கிடக்கு, போக மாட்டேங்கிறாரு. எவ்வளவு மனவேதனையாக இருக்கிறது. ரூஹு என்பது புனிதமானது.
கண்ணியமானது, மரியாதை கொடுக்க வேண்டும், ரூஹுக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்களா இல்லையா? யூதர்களினுடைய ஜனாசா போகுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார்கள். காரணம், ரூஹ் என்பது Allah வுக்கு சொந்தமானது, Allah வுக்குரியது. அது நரகமோ சொர்க்கமோ Allah வுடைய புறத்தில் இருப்பது. நாம் தீர்ப்பு சொல்வதற்கு நமக்கு தகுதி அல்ல. ரூஹுக்கான கண்ணியத்தை மரியாதையை கொடுக்க வேண்டிய அவசியத்திலே இருக்கிறோம். ஆக மௌத் என்பது ஒரு இழிவானதல்ல, ஒரு இழப்பல்ல, Allah கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சன்மானம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய காலத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சி Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கீல துகுலில் ஜன்னah கீல துகுலில் ஜன்னத கால யா லைத கௌமி யஅலமூன். அற்புதமான ஒரு வசனம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய இந்த ஏகத்துவத்தை அந்தாக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் மக்களுக்காக எடுத்து சொல்வதற்காக ஒரு மூன்று நபர்களை அனுப்பி வைக்கிறார்கள். மக்துல் மக்தூப் சாதி என்று சொல்லக்கூடிய மூன்று நபர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த மூன்று நபரையும் அந்த அந்தாக்கியா என்று சொல்லக்கூடிய அந்த மூ ஊர்வாசிகள் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. யாருமே நல்லது செய்தா பிடிக்காதா இல்லையா? விமர்சனம் வந்துகிட்டு தானே இருக்கு. எவ்வளோ நல்ல காரியம் நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த ஊருக்கு இந்த சமூகத்திற்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். நிறைய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும். குடிகாரர்கள் எல்லாம் தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டும். வட்டி வாங்கக்கூடியவர்கள் எல்லாம் தொழுகையாளியாக ஆக்க வேண்டும். Allah னுடைய பயத்தை கொடுக்க வேண்டும். விபச்சாரத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். விதவைகளுக்கு உரிய சன்மானத்தை, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும். சமூக அக்கறையோடு இறங்கினால், ஒரு நல்ல மனிதர் இறங்கினால், சமூக சேவைக்காக இறங்கினால், அதற்காக பாடுபட்டால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? நிறைய சொத்து சம்பாத்தியம் பண்றாருப்பா அவர். அவர் நிறைய சொத்து சேர்த்துட்டாரு, நிறைய சுகமாக இருக்கிறாரு, அந்த வேலை செய்யறாரு, அதுல சம்பாதிக்கிறாரு, இதுல சம்பாதிக்கிறாரு. இந்த அவப்பெயர் தானே ஒழிய அவர் இவ்வளவு கஷ்டப்படுகிறாரு, இவ்வளவு சிரமப்படுகிறாரு, இந்த சமூகத்தை உயர்த்தி வைப்பதற்காக இவ்வளவு ரிஸ்கை பாடுபடுகிறாரு, எந்த எந்த ஒரு அக்கறையும் இல்லை இந்த சமூகத்திற்கு. மிக மோசமான ஒரு நிலை. அதே நிலைதான் அன்றைக்கும் இருந்தது. அந்த மூன்று நபர்களும் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய ஏகத்துவத்தை சொல்ல வந்தவர்களை அடி பின்னுறாங்க. கொஞ்சம் சாதாரணமான அல்ல, அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கிறார். அந்த சமூகத்திலேயும் கூட ஒரு மனிதரை Allah சாலிஹானவரை வைத்திருந்தான். குர்ஆன்ல வரக்கூடிய நிகழ்ச்சி இது, ஏதோ போற போக்குல சொல்லக்கூடிய விஷயம் அல்ல.
ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு சாலிஹான மனிதர், அந்த மனிதர் அந்த மூணு பேருக்காக வக்காலத்து வாங்குகிறார். எப்பா, ஒரு நபி அனுப்பி வைத்திருக்கிறாரு, ஏன் இப்படி அவரை வதைக்கிறீங்க, கஷ்டப்படுத்துறீங்க, அவருக்கு இவ்வளவு தொல்லை கொடுக்காதீங்க, நம்மளை எல்லாம் சரிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறாங்க என்றெல்லாம் ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தில் உள்ளவர் இவர்களுக்காக வக்காலத்து வாங்குற. என்ன நீ வக்காலத்து வாங்குற என்று சொல்லிட்டு அவரை என்ன செய்தாங்க, வந்த மூணு பேரை விட்டுட்டாங்க. தன்னுடைய கவும்ல உள்ள கூட்டத்துல உள்ள அந்த ஹபீபு நஜ்ஜார உறுப்புகளை தனித்தனியாக வெட்டி எடுத்து கொலை செய்துறாங்க. இன்னும் சொல்ல போனா வயிற்றுல உள்ள குடலை கூட தனியா எடுத்துடுறாங்க. அடக்கம் செய்யப்படுகிறது. மலக்குமார்கள் எல்லாம் வந்து கேள்வி கணக்கு கேட்பதற்காக வந்து நிற்கிறார்கள். சுகமான சாலிகான மனிதர், இந்த மார்க்கத்திற்காக உயிர் கொடுத்தவர், ஷஹீதாக்கப்பட்டவர், சொர்க்க பூங்காவிலே மண்ணறையிலே வாழக்கூடிய அவர் மலக்குமார்கள்ட்ட சொல்லுகிறார், என்னுடைய Allah ட்ட நான் பேசணும், என்னுடைய Allah ட்ட நான் பேசணும்னு சொன்ன உடனே Allah வசனத்தை ஏற்படுத்துகிறான், சொல்லி காட்டுகின்றான். கீல துகுலில் ஜன்னah, இவரை சுவர்க்கத்திலே நுழையுங்கள். அப்ப அந்த மனிதர் சொல்கிறார், கால அந்த மனிதர் சொல்கிறார், யா லைத்த கௌமி யஅலமூன், நான் செய்த இந்த அமல்களால் எனக்கு கிடைத்த, நான் தியாகத்தால் செய்த இந்த அமல்களால் Allah எனக்கு கொடுத்த அந்த கூலியை என்னுடைய சமூகம் பார்க்க வேண்டும், என்னுடைய உம்மத்து பார்க்க வேண்டும், எனக்கு கொடுத்த அந்த ஜஸாவை என்னுடைய கூட்டத்தார்கள் பார்க்க வேண்டுமே என்று Allah இடத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்படியானால் மௌத்து என்பது ஒரு இழப்பா? மௌத்து என்பது ஒரு சாபக்கேடா? மௌத்து என்பது நமக்கான ஒரு கஷ்டமா? இல்லவே இல்லையே. அப்படி இருந்தால் அவர் அந்த கபரிலும் கூட என்ன கேட்டார்? நான் படக்கூடிய சந்தோஷம் மகிழ்ச்சி என்னுடைய உம்மத்து பார்க்க வேண்டும். யாசின் சூராவுல வரும். அவ்வளவு அற்புதமான ஒரு நிலைதான் இந்த மௌத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, மரணம் என்பது ஒரு இழப்பல்ல, Allah கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சன்மானம். தன்னுடைய ஹபீபை பார்ப்பதிலே அவ்வளவு ஆர்வம். ஆகவே தான் மரணித்தாலும் கூட அந்த மனிதன் சிரித்த முகத்தோடு Allah வை சந்திக்க ஆசைப்படுகிறான். சாலிகானவர்களுக்கு மட்டும்தான். நேற்று வரைக்கும் என்னுடைய சொத்து, என்னுடைய வீடு, என்னுடைய பீரோல், என்னுடைய சாவி, ஆனால் ரூஹு போய்விட்டால் இன்றைக்கு அது யாருக்கும். இந்த உலகத்தின் மீது மோகம் கொள்வது என்பது அவசியம் இல்லை என்று இந்த மௌத்து நமக்கு வர்ணிக்கிறது. இது நிரந்தரமான உலகம் அல்ல. கொஞ்ச நாளைக்கு இருப்ப போவ. பிறக்கின்ற போது வலது காலிலே பாங்கு, இடது காலிலே இக்காம சொல்லியாச்சு. இக்காமத்து சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்கணும்? என்ன நடக்கணும்? தொழுகை நடக்கணும். அப்ப இக்காமத்திற்கும் தொழுகைக்கும் மத்தியில் உண்டான இடைவெளிதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான தொழுகை மட்டும்தான் பாக்கி இருக்கிறது. தொழுது விட்டால் Allah வை அடைய வேண்டியதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய காலத்துல சொத்துக்காக, இன்னைக்கு நிறைய நடக்குது. தன்னுடைய சச்சாவை ஒருத்தன் கொலை செய்துட்டான், தன்னுடைய சிறிய தந்தையை. இன்னைக்கு உலகத்துல ஏராளமா நடக்கிறதா இல்லையா? சொத்துக்காக பணத்துக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறான். எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம், யோசித்து பார்க்கிறோம். எனக்கு பணம் கிடைச்சா போதும். இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பார்க்க முடியுதா இல்லையா? எவன் சொத்து எவனுக்கு போனா என்ன, எனக்கு அஞ்சு லட்சம் கிடைக்குதா போதும். இது சர்வசாதாரணமாக ஒரு உதாரணம். இதே மாதிரி சமூக மக்களுக்கு மத்தியிலே பரவலாக இருக்கிறது. எனக்கு காரியம், எனக்கு இன்னைக்கு காரியம் சாதித்தால் போதும், அது யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, எவனுடைய மனசு நோகடிச்சால் என்ன, எவன் செத்தா என்ன, எவன் வாழ்ந்தா என்ன, அது முக்கியமல்ல, எனக்கு பணம் கிடைக்கிறதா. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். Allah பாதுகாக்கணும். தன்னுடைய சச்சாவினுடைய சொத்துக்காக அவன் ஒரு மனிதன் அந்த சச்சாவை சிறிய தந்தையை கொலை செய்தான். கொலை செய்துட்டு இன்னைக்கு நடக்குதா இல்லையா? ஒரு தப்பை செய்துட்டு தப்பே தெரியாத மாதிரி வந்து புகார் கொடுக்கிறது. அதே மாதிரி அவனும் வந்து என்ன செய்தான், புகார் கொடுத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள்ட்ட வந்து கொடுத்தான் புகார். Allah தாலா வஹியை அனுப்பிச்சு உன் கொலையாளியை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய வாலை அந்த அடக்கம் பண்ணியிருக்கவனுடைய கொலை செய்யப்பட்டவரினுடைய கபூர்ல அடிச்சா அவர் வந்து எழுந்து சொல்லுவாருன்னு சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அதே மாதிரி மாட்டை அறுத்து வாழை கொண்டு கபூர்ல அடிச்சா அதுல இருந்து எழுந்து வந்து சொல்றாரு. அப்போ மௌத் என்பது ஒரு இழப்பாக இருந்தால், ஒரு கஷ்டமான ஒரு நிலையாக இருந்தால் வந்து எழுந்து சொல்லுமா? வந்து சொன்னது இவன் தான் என்னைய கொலை செய்தான். அப்போ மௌத் என்பது ஒரு இழப்பல்ல, ஒரு சுகமான மறுவாழ்க்கைக்கான ஒரு இடம் பெயர்தல். இப்ப தொழுகையில ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு Allah அக்பர் என்று போகிறோம் அல்லவா, அந்த ஒரு இடம் பெயர்தான் மௌத் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களினுடைய மகனை கபரிலிருந்து உயிரோடு எழுப்ப எழுப்பி பேச வைக்கவில்லையா? அப்ப ரூஹ் என்பது அதுக்கு மரணம் அல்ல, ரூஹு ரூஹாக இருக்கும். அது நீண்ட ஆயுளோடு நாளை சொர்க்கத்திலேயோ நரகத்திலே இருக்கணும். அப்ப நம்முடைய ரூஹு நாளை சொர்க்கத்திற்கு போகிறதா நரகத்திற்கு போகிறதா என்பதை முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மிடத்திலே Allah கொடுத்து விட்டார். நம்ம தான் அதை முடிவு செய்யணும். நம்முடைய ரூஹை எங்க அனுப்புறது, சொர்க்கத்திற்கா நரகத்திற்கா? அருமையானவர்களை யோசித்து பார்க்கிறோம். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஆசைப்பட்டார்கள் Allah நடத்தல, யா Allah நீ எப்படி உயிர் கொடுக்கிற அதை நான் என் கண்ணால பார்க்கணும். ரப்பி அரிணி கைஃப துஹியல் மௌத்தா. ஏன் நீ நம்பலையான்னு Allah கேட்கிறான். இல்ல Allah என்னுடைய உள்ள அமைதி பெறணும், அதனால கேட்கிறேன். அப்ப நாலு பறவையை அறுத்து எல்லா அந்த பறவைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நாலு மலை மலைக்கு மேல வச்சுட்டு அந்த சும்மதுஹுன்ன ஏத்தின கசையா, நீங்க அலைங்க அது எப்படி வருது பாருங்கன்னு சொல்லிட்டு Allah உத்தரவு போட்டான். அந்த நான்கு மலைகளில் இருந்தும் அந்த பறவைகளினுடைய துண்டுகள் அப்படியே பறந்து வந்து ஒன்றாக இணைத்து உயிர் பற்றி எழுந்து தனித்தனியாக பறந்து சென்ற குர்ஆனினுடைய வசனம். அப்படி மௌத் என்பது ஒரு இழப்பாக இருந்தால், மௌத்து தான் கடைசியாக இருந்தால் Allah ஏன் உயிர் கொடுக்க வேண்டும் மௌத்துக்கு பிறகு? மௌத் என்பது இழப்பல்ல, அது நிரந்தரமான ஒரு சுகத்தை தரக்கூடியது என்பதை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மௌத்து துஹஃபத்துல் முஃமின், ஒவ்வொரு மொழி முஃமினுடைய அன்பளிப்புகள் அது என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே Allah மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை, ஈமானை நமக்கு கொடுத்திருக்கிறார். முஃமின் என்ற அடையாளத்தோடு இந்த உலகத்திலே நாம் சுற்றி வருகிறோம். அந்த கண்ணியம் நமக்கு இதுவரைக்கும் தெரியல, இதுவரைக்கும் தெரியல. ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்று மனம் போன போக்கில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாகரீகம் என்ற பெயரிலே ஆடை கலாச்சாரங்களும் சரி, உணவு கலாச்சாரங்களிலும் சரி, மிக மோசமான நிலைகளிலே நம்முடைய சமூகம் போய்கொண்டிருக்கிறது. விபச்சாரத்திற்கு அளவில்லாமல் போய்கிட்டு இருக்கிறது. ஹராமான வேலைகளிலே மக்கள் முழுக்க முழுக்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தடுப்பதற்கு யார் இருக்கிறார்? நம்முடைய மனசு Allah சுவர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டிவிட்டான், சொல்லிவிட்டான், இப்படித்தான் இது இருக்கும், இதுதான் இப்படி இருக்கும். தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த வழியை நாம் முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய மௌத் நல்ல மௌத்தாக அமைய வேண்டும். Allah நசீபாக்குவானாக. நாம் சுவர்க்கத்திற்குரியவர்களாக, நம்முடைய ரூஹ் சுவர்க்கத்திற்கு செல் செல்லக்கூடிய ரூஹுகளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தற்கொலைகள் என்பது அதிகமாக ஆகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு போரிலே ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இந்த சஹாபி நரகவாசின்னாங்க. போர் கடுமையா இருக்குது, ஆனா அந்த சஹாபி பார்த்தா அவ்வளவு அற்புதமான இபாதத்தை உடையவர், ரொம்ப கவலையானவர், மார்க்கத்தின் மீது அவ்வளவு பற்று உடையவர், பெருமானாரின் மீது மிகுந்த ஆர்வம் உடையவர். போர்ல கடுமையாக களத்துல இறங்கி எதிரிகளை வெட்டி வீழ்த்துறார். கடைசியாக எதிராளிகளில் இருந்து ஒருவர் வந்து அந்த சஹாபியை அப்படியே வாளை வைத்து வீசுகிறார், கீழே விழுந்து விடுகிறார். குற்றுயிரும் குலை உயிருமாக கிடக்கிறார். வலி தாங்க முடியல, ரணம் கடுமையாக இருக்கிறது. சஹாபாக்கள் எல்லாம் அந்த சஹாபியை நோட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இவரு நரகவாதியா, இவரா நரகத்திற்கு போக போகிறார் என்றெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த சஹாபியினுடைய நடத்தைகள் இருந்தது. ஆனால் கடைசியாக தன்னுடைய வேதனை தாங்க முடியாமல் அந்த சஹாபி தன்னுடைய கரத்தில் உண்டான அந்த வாளை கொண்டு தன்னுடைய கழுத்தையே அவர் அறுத்து கொண்டார், தற்கொலை செய்து கொண்டார். ஆஹா, நபி இதனால் தான் சொன்னார்களோ, இந்த நபி இந்த சஹாபி நரகத்திற்கு சென்று விடுவார்கள் என்று சொன்னார்களே, தற்கொலையின் காரணமாகத்தான் நரகத்திற்கு செல்லுகிறாரா என்றெல்லாம் சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். ஆக ரூஹு என்பது இந்த உலகத்தோடு முடிவதல்ல, நம்முடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்தோடு முடிவதல்ல.
இன்றைக்கு பெற்றோர்களினுடைய நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. அதிகமான மன உளைச்சல், இரத்த அழுத்தம். ஏன்? பிள்ளைகள் சரியாக பெற்றோர்களை கவனிப்பதல்ல. தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களுக்கான முழு ஆதரவையும் இந்த பிள்ளைகள் தான் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பெற்றோர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். நீங்களும் உங்களுடைய ரோகும் சொர்க்கத்திற்கு செல்லும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த உலகம் என்பது நம்முடைய மௌத் வரைக்கும் அல்ல, மௌத்தையும் தாண்டி கபூரிலே பெரிய வாழ்க்கை இருக்கிறது. ஐந்தாவது உலகம், அந்த கபூரையும் தாண்டி இன்னொரு உலகம் சொர்க்கம் நரகம் இருக்கிறது. தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பை Allah நம்முடைய கரத்திலே கொடுத்து விட்டான். நாம் முறையாக, நேர்மையாக, சாலிகானவர்களாக, ஆபிதுகளாக வாழ்ந்த Allah இன் இடத்திலே அவன் நமக்காக தயார் செய்து இருக்கக்கூடிய சொர்க்கத்திலே நுழையக்கூடிய நல்ல நசீபை Allah நம் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.